Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் எல்கேஜி படித்து வந்த சிறுமி லியா லட்சுமி நேற்று மதிய உணவு இடைவேளையின் போது கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று பள்ளி இடைவேளையின் போது கழிவறைக்கு சென்ற லியா லட்சுமி நீண்ட நேரமாக வகுப்பறை திரும்பாததால் சந்தேகமடைந்த ஆசிரியை லியா லட்சுமியை பள்ளி முழுவதும் தேடியுள்ளார். கழிப்பறைக்கு சென்று பார்த்தபோது அங்கு கழிவுநீர் தொட்டி உடைந்திருப்பதை கவனித்து உள்ளே சிறுமி தவறி விழுந்ததை கண்டறிந்தார். பின்னர் பள்ளியிலிருந்து விக்கிரவாண்டி காவல் நிலையத்துக்கு தகவல் அளிக்கப்பட்டு பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு மாணவர்களை வீட்டுக்கு அழைத்துச் செல்லுமாறு பெற்றோர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டது. பதட்டத்துடன் பள்ளிக்கு வந்த பெற்றோர்கள் குழந்தை உயிரிழந்த சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் தந்தை பழனிவேல் தனது குழந்தையின் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விக்கிரவாண்டி போலீசில் வெள்ளிக்கிழமை புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பள்ளியின் தாளாளர் எமெல்டா, பள்ளி முதல்வர் டொமெல்லா மேரி, உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் வகுப்பாசிரியை ஏஞ்சல் ஆகிய மூன்று பேரையும் இன்று சனிக்கிழமை அதிகாலை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். தனியார் பள்ளிகளில் இது போன்ற பாதுகாப்பின்மை காரணமாக ஏற்படும் விபத்துகளை தடுக்க தாமாகவே அரசு முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது.